அதாவது vaniyambadi சந்தையிலே இந்த அளவுக்கு மாடுங்க எப்பயுமே வந்ததே இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு மாடு ஏற்காலைங்கெல்லாம் வந்துருக்கு பாருங்கள். இந்த டைமில் வந்து வாங்கலாங்க, கொஞ்சம் சீப்பாகவே கிடைக்குங்க. ஆனால் மாடு எப்போ அதிகமாக ஜாஸ்தியாக வருதோ அன்றைக்கி வந்து கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கூட வாங்கிக்கலாம். கலர் கலராக இருக்குது பாருங்கள் மாடு. ஆ கலர் கலராக இருக்குது பாருங்கள் மாடு, எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஜம்முன்னு வளர்ப்புக்கு நிறைய நிறைய வந்துருக்குதுங்க. சொல்லிக்கிற அளவுக்கு வந்து மாடுங்க இன்றைக்கி ஏகப்பட்ட மாடு வந்து. சரி, நல்லா பாய்ச்சலாக இருக்குதுங்க. தலையை ஆடிக்கிட்டே இருக்குது பாருங்க எப்படி. ஆய் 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 சூப்பராக ரெண்டு சைடும் வந்து மாடுங்க வந்து நிற்கிதுங்க பாருங்க. அருமை அருமை அருமை. ஹாய் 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 ஆயிடா ஆயிடா
பிடிங்க பிடிங்க பசங்களை பிடிங்க.
கேஎஸ் நல்லா தரமான மாடுங்க நிற்கிது. ஒரு சில மாடுங்க தாங்க சேட்டை பண்ணிடுதுங்க சந்தையில். ஆமாண்ணா பாருங்க, ஒரு ஜோடி ஏற்காலை கொண்டு வ ஏன்னா ஒரு ஜோடி தான் கொண்டு வந்தியா? சரி சரி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஒரு ரூபாய்க்கு மேலேயா? ஆ ஒரு ரூபாய்க்கு மேலே சொல்லியிருக்காங்க, பேசி வாங்கிக்கலாங்க. சூப்பராக ஏற்காலைங்க. இங்கே ஒரு ஜோடி இருக்குது பாருங்கள், அழகா சூப்பராக வண்டி காளைங்க மாதிரி இருக்குங்க. நல்லா ஹைட்டுங்க, சரியான ஹைட்டு. நம்ம நாட்டு மாடுங்க. சூப்பர் கொம்பு கொம்பெல்லாம் நல்லா ஹைட்டுங்க, நல்லா சூப்பர் ஹைட்டு.
அதில் திருப்பதி அண்ணா ஒரு பாய்ச்சல் மாடு வந்து கொண்டு வந்தார் ஒன்று. அது அந்த பக்கம் நிற்கிதுன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். எங்கே அந்த பாய்ச்சல் மாடு? இதான் சென்ட்ரல் நிற்க வச்சுக்கிறியா? அதுதாங்க அவன் வரும்போது அப்படியே அலப்பின்னு வந்துச்சு. சென்ட்ரல்லாம் நிற்க வச்சுக்கிறாங்களா? அது லைவ் இல்லை ப்ரோ, சென்ட்ரலில் நிற்கிது பாருங்க. அதுதாங்க வரும்போதுமே இழுத்துட்டு வந்துச்சு அப்படியே. காட்டு பூச்சா? ஆ சைலண்டாக தாங்க இருந்தாலும் தூக்கிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? சைலண்டாக தான் போயினுக்குது தற்போதைக்கு. ஓகே, நல்லா பாய்ச்சல் மாடுங்க, சென்ட்ரலாக புடிச்சு. வியாபாரம் முடிஞ்சிச்சா ப்ரோ? அது அது வியாபாரம் முடிஞ்சிச்சா? சரி சரி சரி. ஆ மெதுவா மெதுவா மா மாடு வருது, பாயர் மாடு வருது.
நேற்று ஊத்தங்காரன் கூட போயிருந்தீங்களா?
போகலண்ணா, நேற்று நேற்று போகல எங்கேயுமே.
ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்.
ஓ சாமி,
அப்படியே பிடிச்சி தள்ளி போகிறாங்க.
இந்த பக்கம் மலையிலேருந்து வர மாடுங்கள்லாம் நிறைய இருக்கும். இந்த பக்கம் ஜவ்வாது மலையிலேருந்து வர மாடுங்கள்லாம். எவ்வளோ ப்ரோ சொல்லிருங்க இது ஜோடி? எவ்வளோ சொல்லிருக்கீங்க?
ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வரும்.
என்ன ரெண்டுமே?
ரெண்டு முப்பது வரும் ஜோடி.
சரி, பல்லெல்லாம் என்ன பல்லு எவ்வளோ இருக்கு?
நாலு பல்லு முடியுது, ஆறு இது.
ஆ ரெண்டு முப்பது சொல்லியிருக்காங்க ஜோடி. ஸோ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது ரெண்டுமே. கொம்பு பாருங்கள், அது வேறு மாதிரி இருக்குது.
எங்கேருந்து கொண்டு வந்திருக்கீங்க? ஆம்பூரா? இல்லை, இப்போது நீங்கள் தமிழ் ராஜஸ்தான் vaniyambadi தான், அதை தான் கேட்குறேன். இது என்ன ப்ரீடு சொல்லுவாங்க ப்ரோ? என்ன ப்ரீடு சொல்லுவாங்க இது? ஓங்கல் தான். ஒரிஜினல் ப்ரீடா? ஆ சரி சரி
கண்ணாடி
சரி. Okay okay okay.
சொல்ல எப்படி பேர் சொல்ல நாங்க சொல்றோம், அப்பதான் யூடியூப்ல மாட்டுக்காரனுக்கெல்லாம்
Ongole breed தாங்க, ஒரிஜினல் ப்ரீடு தான் இது. ராஜஸ்தான்லேருந்து தான் கொண்டு வந்திருக்காங்களா, வாணியம்பாடியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அங்கேருந்து வாங்கி vaniyambadi வந்து சேல் பண்ணுறாங்க. ரெண்டு முப்பது சொல்லியிருக்காங்க ஜோடி. நாலு பல்லு ஒன்று, ஆறு பல்லு ஒன்று. சரியான ஆயிட்டு நம்மளோட ஆயிட்டார். அண்ணா எப்படி பாருண்ணா. இல்லை இல்லை, அப்படியே அப்படி இப்படி இப்படி இந்த பக்கம் இந்த பக்கம் நில்லுங்க, இப்படி நில்லுங்க. ஆ அப்படியே அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க அண்ணா, இங்கே பாருங்க.
அதான் சொல்றேன்.
செம்ம சைஸில் ஒரு ப்ரீடு காளைங்க. கப்புனுங்கணும் சந்தையிலன்றீங்களா? என்ன பண்ணலாம் இது?
கடமலை பார்க்கண்ணா
ஆஹா ஆஹா. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
அறுபத்தஞ்சு சொல்லுங்கண்ணா.
சரிண்ணா சரிண்ணா.
பெரிய மாடு இன்னொன்று வருது பாருண்ணா.
ஆ ஆ சரியான கூலிங்க அது. அறுபத்தஞ்சு சொல்கிறாரு, ஆனால் கடமுளப்பாக இருக்குது. இது காங்கேயம் பஸ்ஸுங்க, கண்ணுக்குட்டியோட இருக்குது காங்கேயம் பஸ்ஸு. நல்லா தரமாக இருக்குதுங்க. எப்படி இருக்குது பாருங்கள் தரம். இதுதாங்க தரம். இப்போ சூப்பராக இருக்குது. ஒன்று தான் காங்கேயம் பஸ்ஸு, இன்னொன்று வந்து மேற்கத்திய கன்று தான்.
ஏய் அண்ணா ராஞ்சி ரே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் நான் நான்
ஓகே ஓகே ஓகே. எல்லாம் எல்லாரும் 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 அப்படியே சொல்லு. Hi hi hi. எல்லாம் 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 காமிச்சு யூடியூப்ண்ணா கேஎஸ் வெங்கட். அப்படியே ராய் சொல்கிறேன் ப்ரோ. ஓகே ஓகே ஓகே.
MC stand.
இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க. ஓகே ஓகே. இதுதான் பார்த்தீங்கன்னா காங்கேய மாடுங்க தான் இது ரெண்டும். ஸோ நல்லா இருக்கு காங்கேய மாடுங்க. பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டா.
அமைதியாரப்பையா. இந்த மாதிரி நிறைய ஜோடிங்களாக நீங்கள் வந்து பார்க்கலாம் vaniyambadi சந்தையில். எல்லாம் நாட்டு மாடுகளும் சரி, காங்கேய மாடு கூட ஒரு சில ஜோடிங்க வந்துருக்குது இன்றைக்கி. இதெல்லாம் வந்து பண்டிகைக்காகவே கொண்டு வராங்க. அதுதான் லைவில் ரெக்கார்டு தான் ப்ரோ. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி? ஒன்று நாற்பதா? பல்லு ஆறு. அதெல்லாம் நம்ம ஜவ்வாது மலை மாடுங்க. தனி ரகமாக இருக்கும் ஜவ்வாது மலை மாடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாரு, கொம்பெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, அழகா குள்ளமாக சூப்பராக நல்லா இருக்கும் அருமையாக. நம்ம பப்புன்னு வந்து அங்கே வந்து வியாபாரம் பேசிகிட்டு இருக்காரு ஒரு ஜோடி ஏர் மாடுங்க. Super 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 super. இங்கே நிற்கிறது எல்லாமே வந்து நம்ம மலை மாடுங்க தான், ஜவ்வாது மலை மாடுங்க. பூபதி அண்ணா ஒரு ஜோடி வந்து கொண்டு வந்திருக்காரு பாருங்க, ஏர் மாடுங்க. பெரிய ஏன் பேரா? ஓ சரி சரி சரி. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. பூபதி அண்ணா ஒரு ஜோடி ஏர் மாடு வச்சுருக்காரு. இன்னும் மாடு இருக்காங்க, எத்தனை வாரத்துக்கு போயிருக்காங்களா? Super super super. இல்லை ஆ மேலே உள்ளே ஏய் ஒரு ரூபாய்க்குள்ளே தான் கேட்டிருக்காங்களா இந்த ஜோடி. எல்லாம் கடை முளப்பு. இதுவும் ஜவ்வாது மலை மாடு தாங்க பாருங்க எப்படி இருக்கு சுறுசுறுப்பா. Hi hi. இது இங்கே நிற்கிறது எல்லாம் வந்து ஜவ்வாது மலை மாடுங்க தான்.
ஆ கடைக்கு போகிறது நீ நாலு இருப்ப பாரு. எவ்வளோ என்ன ஐம்பது அறுபது கிலோ வந்துடும் அது.
ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் இங்கே நிற்கிறது எல்லாம் ஜவ்வாது மலை மாடுங்க. இங்கே பாருங்க ஏர் மாடுங்கள்லாம் எவ்வளோ பெருசு பாருங்க, கொம்பு பாருங்க, அதான் இந்த சைஸில் எல்லாம் நல்லா வயசான மாடுங்க, செம்மையாக இருக்கும். ஆனால் இன்றைக்கும் வந்து உழைக்குங்க, கடை தான் இருந்தாலும் ஏரெல்லாம் ஜம்முன்னு போகும். அங்கே இருக்குது பாருங்க, இதெல்லாம் நல்லா ஏர் ஓட்டின மாடுங்க, நல்லா ஜம்முன்னு இருக்கும். நல்லா இந்த கடை சந்தை தான் வந்து வேலையை நல்லா சுறுசுறுப்பாக வந்து செய்யும். இதெல்லாம் ஒரு ரூபாய்க்கு கிட்டத்தட்ட போகுங்க.
மீசக்காரெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. Super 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 super. நாட்டு மாடுங்கள்லாம் இந்த ஏரியாவோட முடியுதுங்க. இங்கே இருக்குது பாருங்க ஒரு சில நாட்டு மாடுங்க, பசு மாடுங்க, கிடாரிங்க. இதெல்லாம் வந்து இங்கே லாஸ்ட்டாக வந்து நிற்கிது. எல்லாம் வந்து சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா தரமான கிடாரிங்க தாங்க இருக்குது பாரு. இதெல்லாம் பாரு சூப்பராக இருக்குது கிடாரி, நல்லா அருமையாக இருக்குது வளர்ப்பு கிடாரி. ஆ ஐயா எப்படி எப்படி எப்படிங்க? Super super. அப்படியே ஒரு ஆய் சொல்லுங்க. ஓகே ஓகே ஓகேண்ணா. இங்கே பார்த்தீங்களா, இங்கேயும் பசு மாடு பாருங்க, ஜோடிங்க. எல்லாம் விவசாயத்துக்கு பயன்படுங்க. இதெல்லாம் விவசாயிங்கிட்டேருந்து வர்றது தான். இதெல்லாம் அங்கே ஒர்க் இல்லாதனால வியாபாரத்துக்கு வருதுங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. இதெல்லாம் டிராக்டர் மயமாகி போச்சு. இதனால் வந்து யாரும் ஏரில் வந்து அதிகமாக ஓட்டுறதில்ல. இதோட வீட்டான வளர்க்கணும் அப்படின்றவங்க மட்டும்தான் மாடு இப்போது வச்சுருக்காங்களே தவிர மற்றபடி யாரும் வந்து ஏரில் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. ஒரு பத்து பர்சன்ட்டு கூட இல்லைன்னு நினைக்கிறேன். போண்ணா போண்ணா போண்ணா.